நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தீபாவளி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாரம்பரிய முறையில் நம்ம இன்னைக்கு இந்த ரவா உருண்டை செய்ய போகிறோம். பால் தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது உங்களுக்கு ரவா லட்டு வந்து ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒன்றரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். நம்ம வந்து எடுக்கிற நார்மலான உப்புமா ரவை தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இதை வந்து நிறம் மாறாத அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு நம்ம ரவை வறுத்து எடுத்தால் போதும். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. நிறம் மாறக்கூடாது, அப்போ தான் லட்டோட கலர் வந்து மாறாது. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேங்க. ரவையை மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரவையோட பதம் வந்து இந்த மாதிரி மாவு பதத்துக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரவையை அரைச்சி செய்யும்போது ரவா லட்டு வாயில் போட்டதும் வெண்ணெய் போல் அப்படியே கரையுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே மிக்சி ஜாரில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. ஒன்றரை கப்பு ரவைக்கு ஒன்றரை கப்பு அதே அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூட வாசனைக்கு ஒரு நாலு ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பொடிச்சிட்டு அந்த ரவை கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் ஒரு அரை கப் அளவுக்கு வந்து நம்ம நெய்யை நல்லா சூடுபடுத்திக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு இதில் வந்து நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துட்டு நல்லா லைட்டாக கலர் மாற வரைக்கும் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ தனியாக ஒரு கிண்ணத்தில் நம்ம முந்திரியை மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நெய்யும் தனியாக ஓரமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த வறுத்த முந்திரியை நம்ம வறுத்த அந்த ரவை சர்க்கரை கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை ரவை எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சூடுபடுத்தின நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்துக்கலாம். கைவிட்டு கலக்காமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியோ ஸ்பூனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம நெய் சேர்க்கறதுனால இந்த ரவா உருண்டை வந்து நமக்கு வந்து கெட்டு போகாமல் ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ண முடியும். நம்ம பால் தண்ணீர் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம்னா சீக்கிரமாக நமக்கு வந்து அந்த ரவா லட்டு சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த மாதிரி பாரம்பரியமான முறையில் ரவா லட்டு செஞ்சு பாருங்கள், சீக்கிரம் கெட்டு போகாது. வெளியே வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், சீக்கிரமாக கெட்டு போகாது. இப்போது நெய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் கையால் நல்லா கலந்துக்கோங்க. கையில் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மாவு எடுத்து நல்லா டைட்டாக எடுத்து உருட்டிக்கோங்க.
நல்லா அழுத்தமாக ரெண்டு கையால் இந்த மாதிரி அழுத்தி லட்டு பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக ரவா லட்டு பிடிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ரவா லட்டு ஒரு முறை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப வீட்டில் வந்து செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. லட்டு அந்த அளவுக்கு அட்டகாசமாக சூப்பராக இருக்குங்க. வாயில் போட்டதும் லட்டு வந்து வெண்ணெய் போல் அப்படியே கரையும். சாப்பிட அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ரவா லட்டு செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நான் பண்ணுற மாதிரி இதே மாதிரி ரெண்டு கையால் நல்லா அழுத்தி விட்டு நீங்கள் வந்து லட்டு பிடிச்சிங்கன்னா நல்லா லட்டு பிடிக்க வந்துடும். நல்லா சூப்பர் டேஸ்டியான ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பால் தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு மாதம் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ரவா லட்டு நீங்களும் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா Gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.